போன பாட்டுல நம்ம சிவன் கோபத்தோட உச்சிக்கே போயிட்டாரு, ருத்ர ரூபத்துக்கு போய் நிக்கிறாரு. இன்னைக்கு அந்த தட்சனுக்கு என் கையாலதான் சாவுன்ற ரேஞ்சுக்கு அவரோட கோபம் ருத்ர தாண்டவத்துல போய் முடியுது. அதே சமயம் இதையெல்லாம் பார்த்து பயந்து போற நம்ம நாரதரோ ஏற்கனவே சந்திரன் இல்லாததுனால, ஒரு கிரகமே திடீர்னு காணாம போனதுனால, நவகிரகத்துல ஒரு கிரகமே திடீர்னு காணாம போனதுனால, கல்லாக போறதுனால உலகம் ஒரு பக்கம் பிரளயத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு. இது பத்தாதுன்னு இப்போ ருத்ர ரூபத்துக்கு நம்ம சிவன் வந்து நிக்கிறாரு. இவர் ருத்ர தாண்டவம் ஆடினாரு அப்படின்னா கண்டிப்பா மூ உலகங்களும் அழிஞ்சு போயிடும். சிவனோட இந்த ருத்ரத்தை தணிக்கணும். அதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம நம்ம நாரதர் முழிக்கிறார். அதுக்கப்புறம் ஞாபகம் வருது, நாராயணா நாராயணான்னு சொல்லுவோமே, அந்த நாராயணன் கிட்டயே போய் நாம வழி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து விறுவிறுன்னு போறாரு. அங்க போய் நம்ம நாராயணன் கிட்டயே ஒரு வணக்கத்தை போட்டுவிட்டு பக்கத்துல லட்சுமி இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு வணக்கத்தை போட்டு இந்த மாதிரி சிவன் ருத்ர ரூபத்துல போய் நிக்கிறாரு, அவர் ருத்ர தாண்டவம் ஆடினாருன்னா இந்த உலகம் தாங்காது சாமி, ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க, அவரோட இந்த ருத்ரத்தை அவரோட இந்த கோபத்தை தணிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு கேட்டா, எஸ், ஒரு வழி இருந்தது, ஆனா அந்த வழி இனிமே வேலை செய்யுமான்னு தான் தெரியல அப்படிங்கிறாரு. ஏன் என்னாச்சு அப்படின்னு நம்ம நாரதர் விசாரிச்சா, இந்த மூன்று கடவுள் இருக்காங்க இல்லையா, பிரம்மா, சிவன், விஷ்ணு, இந்த மூணு பேர்ல யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி கோபத்தோட உச்சியில போய் நிக்கும் போது மீதி ரெண்டு கடவுளும் சேர்ந்து அந்த மூணாவது கடவுளை பூஜை பண்ணி வேண்டி கும்பிட்டுக்கிட்டா அவங்களோட ருத்ரம் ரௌத்ரம் குறையுமா. இது அவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். அந்த வகையில இப்போ நம்ம சிவன்